ரொம்ப வலியோடும் வேதனையோடும் கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைய ஒவ்வொரு நாளும் அனுபவிச்சுட்டு தூங்க முடியாம இருக்கீங்களா? தெரியுங்க, கண்ணுக்கு தெரிகிற பிரச்சனையை விட நம்ம முதுகுக்கு பின்னாடி இருக்கிற பிரச்சனை ரொம்ப பெருசுங்க. அதை நமக்கு பார்க்கவும் முடியாது, அதை மேற்கொள்ளவும் முடியாது, அதை ஜெயிக்கவும் முடியாது. அவ்வளோ கஷ்டம் நீங்க படுறீங்கன்னா இந்த இரவு ஆண்டவர் உங்களோடு பலமா பேச போகிறார். கரையில் இருக்கிற ஆண்டவர் நடுக்கடல்ல தண்டு வலிக்க முடியாம கஷ்டப்படுற சீஷர்களை கண்டு அவர் வந்து அக்கறையோடு அவர்களை அக்கறைக்கு கொண்டு போனது போல இந்த இரவு அக்கறையோடு உங்களை பார்த்து அக்கறைக்கு உங்களை கொண்டு போவார். கண்ணுக்கு தெரியாத அந்த காற்றை அவர் மேற்கொண்டது போல எல்லா கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகளை அவர் மேற்கொண்டு உங்களை உயர்ந்த அடைக்கலத்துக்கு கொண்டு போவார். நாளைய தினம் உங்களுக்கான தினமா இருக்கும். மறக்காம கலந்து கொள்ளுங்க நைட் பிரேயர்ல. நிச்சயம் ஆண்டவர் உங்களோடு பேசுவார். ஆமென்.